கருப்பு முட்டையிடும் கோழி பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கோழியில் வெள்ளை, சிகப்பு, பழுப்பு என பார்த்துருப்போம். இந்த நிறச்சியும் பார்த்தீங்கன்னா சிவந்த நிறம் கொண்டதாகத்தான் இருக்கும். முட்டைகளோ வந்து வெள்ளையாகத்தான் பெரும்பாலும் வந்து இருக்கும். நாட்டுக்கோழி முட்டைகள் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறமாகவும் அளவில் சிறியதாகவும் இருக்கும். சத்தம் மிகுந்த இந்த இந்த கோழிகள் பார்த்தீங்கன்னா இறைச்சி முட்டை போலவே வந்து கருங்கோழி வகைகளும் இருக்கிறது. இந்த வகை கோழியின் பேர் பார்த்தீங்கன்னா கடக்நாத். இந்தியாவின் உள்ளூர் கோழிகளில் வந்து ஒன்றாக இருக்கிறது. இதற்கு கருப்பு கால், கருப்பு மூக்கு, கருப்பு சதை, கருப்பு எலும்புகள், அத்துடன் பார்த்தீங்கன்னா முட்டை கூட கருப்பாக தான் இருக்கு. அதாவது நக்சல்களால் பாதிக்கப்பட்டுள்ள தாண்டேவாடா பகுதியை சேர்ந்த கடக்நாத் வகை வந்து கோழிகள் வந்து இத்துடன் மத்திய பிரதேசத்தின் வந்து ஜாபுவா மற்றது வந்து தார் பகுதிகளில் கூட காணப்படுகிறது. குஜராத் மற்றும் வந்து ராஜஸ்தானின் வந்து சில பகுதிகளையும் காணப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் வந்து கொண்டதாக இருக்கிறது. இந்த கோழியின் கறி வந்து அதிக நாள்பட்ட நோய்களுக்கு வந்து மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மருத்துவத்தில் வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு கருப்பு கோழி இறைச்சியை வந்து பரிந்துரைக்கிறாங்களா. மற்றது பார்த்தீங்கன்னா சிரங்குவாத நோய்கள் இதுக்கெல்லாம் வந்து கருப்பு கோழி இறைச்சியை வந்து பரிந்துரைக்கிறாங்களாம். இதில் மற்ற கோழி இறைச்சியை விட வந்து கொழுப்பு சத்து குறைவாக இருக்கிறதா. இந்த கோழியை வளர்க்க வந்து அரசு வந்து தொண்ணூறு சதவீதம் வரை நிதி உதவி அளிக்கிறதா. நன்கு வந்து வளர்ந்த இந்த கடக்நாத் கோழி வந்து எடை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கிலோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் கோழிகள் வளர்த்தாலே ஐந்து முதல் ஏழு லட்சம் வரை வந்து சம்பாதிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கருங்கோழியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.